யாரு கண்ணு பட்டுதுன்னே தெரியல, நம்ம ஹாலிவுட்டுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் தயாரிப்பாளர் சங்கம் செலவை கட்டுப்படுத்தணும், நடிகர் சம்பளங்களை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் இயக்குநர்கள் வந்து எங்களை கேட்காம சட்டங்களை போடுறாங்கன்னு சொல்லி அவங்களும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாளாவே இதே பிரச்சனை தான் பேசிட்டு இருக்கோம். ப்ரொமோஷனில் நடிகர் நடிகர்கள் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் அந்த இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி. அதுதான். ஏற்கனவே வந்து இந்த அசோக் செல்வன் நடித்த நமக்கு தொழில் ரொமான்ஸ் அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு அவர் கலந்துக்கல, அதுக்கு பணம் கேட்கிறாருன்னு சொல்லி தான் அந்த தயாரிப்பாளர் திருமலை வந்து மேடையில் பயங்கரமாக பேசினார். அது தொடர்ந்து தான் பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உடனே தயாரிப்பாளர் சங்கத்தில் கூட்டம் நடந்து இது மாதிரி ஒரு ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து நாற்கர போர் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தது. இந்த படத்தை வந்து வேலாயுதம் அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு. ஸ்ரீ வெற்றி அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து இசை வெளியீட்டு விழா சீஃப் கெஸ்டாக வந்து நம்ம சுரேஷ் காமாட்சி தயாரிப்பாளர், நடிகை நமிதா, அப்புறம் நடிகை கோமல் சர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டாங்க. எல்லாருமே வந்து படத்தை பற்றி விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கப்ப தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வந்து பேசுகிறப்ப இந்த படத்தினுடைய வந்து நடிகை அபர்ணதி அவங்க தான் ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் தான் படத்தினுடைய ஒன்லைன் not. ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த மாநகராட்சி பகுதிகளில் குப்பை பொறுக்கிற துப்புரவு பணியாளராக வேலை பார்க்குறாங்க. ஸோ இதற்காகவே வந்து இந்த தெரு தெருவாக போய் இந்த குப்பை வண்டியை தள்ளிட்டு போய் குப்பை பொறுக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. பெரிய உழைப்பை போட்டிருந்தாங்க. ஸோ இந்த படம் உங்களுக்கு பெரிய பேரை வாங்கி கொடுக்குற படமாக இருந்திருக்கும். ஆனால் ஏன் இந்த ப்ரொமோஷனுக்கு வரல அப்படின்னு தெரியல. ஸோ இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து சுரேஷ் காமாட்சி பேசுகிறப்ப வந்து ஏன் இந்த படத்திலோட ஹீரோயின் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி நான் டேரக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் சொன்னது என்னன்னாக்க, இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வரத்துக்கு அவங்க ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டாங்க. நான் உடனே ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட எங்கள் தயாரிப்பாளர் விட்டு பேச சொன்னேன். தயாரிப்பாளர் பேசினதுக்கு இதுக்கு நான் வரணும்னா எங்களுக்கு பைசா கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் நான் எல்லாரும் வராங்கம்மா ப்ரொமோஷனுக்கு, ஸோ ப்ரொமோஷனுக்கு தனியாக பைசாலாம் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வரேன்னு சொன்னாங்க. ஸோ ஃபங்க்ஷன் அப்போ கூப்பிடுங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நேற்றுக்கு இந்த படத்தினுடைய ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுக்கலாமேன்னு சொல்லி ஃபோன் பண்ணப்ப அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி டேரக்டர் என்கிட்ட சொன்னதா சுரேஷ் காமாட்சி மேடையிலே சொன்னார். ஸோ ஒரு படத்தில் நடிச்சுட்டு அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு வராமல் வர்றதுக்கு பணம் கேட்கறதுல எந்த வகையில் நியாயமாக இருக்க முடியும்? ஸோ இதுதான் எங்கள் தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குன்னு அப்படின்னு பேசினாரு. அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷனாக இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷனாக இருந்துக்கட்டும், இந்த மாதிரி அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கிற நடிகை தமிழ் சினிமாவுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக சுரேஷ் காமாட்சி பேசினாரு. தொடர்ந்து வந்தவங்களும் இதே பற்றி பேசினாங்க. ஸோ இப்போ வந்து பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, நடிகர் நடிகைகள் ப்ரமோஷனில் கலந்துக்கிறது இல்லை, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது பெரிய படத்துக்கு நடக்குது, சின்ன படத்துக்கு நடக்குது. பெரிய படமாக இருக்கக்கூடிய சிந்தியன் டூ அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, கமல் பெரிய நடிகர், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், அவங்க படத்துக்கே அதில் நடித்த மூணு ஹீரோயின் காஜல் அகர்வால் வரல, ரகுல் பிரீத் சிங் வரல, அப்புறம் பிரியா பவானி சங்கர் வரல. ஸோ ஒரு இருபது நாளாக வந்து கமலஹாசன், எஸ் ஜே சூர்யா, சித்தார்த்து, சங்கர் எல்லாம் போய் ஊர் ஊராக ப்ரமோஷன் பண்ணாங்க. ஆனால் ஒரு ப்ரமோஷனில் கூட ஹீரோயின் கலந்துக்கல. இது அப்படி போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எமக்கு தொழில் ரொமான்ஸ் அசோக் செல்வன் படம், அதுக்கு அசோக் செல்வன் வரல, ஹீரோ அவந்திகாவும் வரல. இது அடுத்த பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை இப்படி தொடர்ந்து வந்து நடிகர் நடிகைகள் ப்ரமோஷன் விழாக்களை புறக்கணிக்கிறது தமிழ் சினிமாவில் தொடர்ந்துட்டு இருக்கு. அதை வந்து ஒரு ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் தயாரிப்பாளர் சங்கத்தை பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடிகர் சங்கத்திலேருந்து எந்த பதிலுமே கொடுக்காம அவங்க ஸ்ட்ரைக்குன்னு சொன்னதுக்கு மட்டும் உடனே முன்னு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பல தயாரிப்பாளர்கள் புலம்புறதை நம்ம காது கொடுத்து கேட்க முடியுது. ஸோ நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்படுத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தா இருப்பு. ஸோ விரைவில் வந்து இந்த பட ப்ரமோஷன் விழாக்கள்ல நடிகர் நடிகைகள் கலந்துக்கிறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகளாக வராது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கருத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அநேகமாக இது குறித்து வந்து விரைவில் வந்து ஒரு ஜாயின்ட் மீட்டிங் நடத்தி ஒரு முக்கியமான தீர்மானத்தை போடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.